ஜெய்பீம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிறைவேற்றப்பட்ட இந்திய குடியுரிமை திருத்த சட்டமானது இம்மாதம் பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்தியா முழுவதிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வாறு நடைமுறைப்படுத்தப்பட்ட இச்சட்டமானது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதா இல்லையா, மதம் சார்ந்திருக்கிறதா அல்லது மதச்சார்பற்ற தன்மையை காப்பாற்றுகிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பாசிசத்தின் உச்சமே குடியுரிமை திருத்தச் சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்ட முகப்புரைக்கு எதிராகவும் இந்தியாவை மத ரீதியாக பிளவுபடுத்தும் விதமாகவும் திட்டமிட்டே பாசிசவாதிகளால் நிறைவேற்றப்பட்டுள்ள குடியுரிமை திருத்தச் சட்டம் இந்திய இறையாண்மைக்கு எதிரானது மட்டுமல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நீர்த்து போகச் செய்யும் தன்மையிலானது. இம்மண்ணின் மைந்தர்களான இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதே இச்சட்டத்தினுடைய தலையாய நோக்கம். மேலும் இந்தியாவில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அகதிகள் முகாமில் வசித்து வரக்கூடிய இலங்கை வாழ் தமிழ் மக்களின் இருப்பையும் இச்சட்டம் கேள்விக்குட்படுத்தும். இச்சட்டம் நிறைவேற்றப்பட்ட போது பாஜகவிற்கு மாநிலங்களவையில் பெரும்பான்மை என்பது கிடையாது. தமிழகத்தைச் சேர்ந்த அதிமுகவினுடைய பதினோரு மாநிலங்களவை உறுப்பினரும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரும் தான் இச்சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு முதன்மையான காரணம். அந்த வகையில் மதச்சார்பற்ற ஒரு நாட்டில் இந்திய இறையாண்மைக்கு எதிரான, அதுவும் இஸ்லாமிய மக்களை அச்சுறுத்தக்கூடிய வகையில் அமைந்த இச்சட்டத்தை கொண்டு வந்ததில் அதிமுகவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பெரும் பங்கு இருக்கிறது. சிறுபான்மையினரின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் தான் பெரும்பான்மை சமூகத்தின் பெருந்தன்மை அடங்கி இருக்கிறது, ஜனநாயகம் இருக்கிறது என்கிறார் புரட்சியாளர் ambedkar. அந்த வகையில் நம்முடைய பெருந்தன்மையையே கேள்விக்குள்ளாக்கும் வகையிலானதுதான் இச்சட்டம். அவர்கள் சொல்வதை போல அயல்நாட்டை சார்ந்தவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதல்ல இச்சட்டத்தினுடைய நோக்கம். மாறாக இது முழுக்க முழுக்க இந்திய குடிமக்களின் குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்குவதே இதனுடைய நோக்கம். அசாமில் அதுதானே நடந்தது. அந்த வகையினில் நாளை நம்முடைய குடியுரிமையை பறிக்கப் போகும் தேசிய குடியுரிமை பதிவேடு என் ஆர் சி என்னும் நய வஞ்சகமான திட்டத்திற்காக நிறைவேற்றப்பட்டுள்ள அடித்தளமே இச்சட்டம் என்பதில் சந்தேகமில்லை. இச்சட்டம் சொல்வது என்னவென்றால், மத அடிப்படையிலான துன்புறுத்தல் அல்லது மத அடிப்படையிலான துன்புறுத்தல் குறித்த பயம் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்பு இந்தியாவில் தஞ்சமடைந்த இந்துக்கள், சமணர்கள், பார்சிகள், பௌத்தர்கள், சீக்கியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் இந்திய குடியுரிமை பெறலாம் என்கிறது. அவர்கள் எத்தகைய குற்ற செயலில் ஈடுபட்டாலும் அவர்களுக்கு குடியுரிமை உண்டு என்கிறது. ஆனால் இஸ்லாமிய சமூக மக்களை மட்டும் நிராகரிக்கிறது. நமது அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் இந்தியராக இருந்தாலும் சரி, அவர் அயல்நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்களையும் சமமாக நடத்த வேண்டும் என்று தான் சொல்கிறது. பொதுவாக இந்திய ஒன்றியம் என்பது பல்வேறு மாகாணங்களின் கூட்டு என்பதை பாசிசவாதிகள் உணர மறுக்கின்றனர். அதன் விளைவாகவே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னும் பகட்டுத்தனமான கோஷத்தை மக்களிடையே எழுப்பி நாட்டின் அமைதியை சீர்குலைக்கும் விதத்தில் செயல்பட்டு வருகின்றனர். சிதறிய கண்ணாடி துண்டுகளின் இணைவே இந்தியா.
தற்போது அந்த சிதறிய கண்ணாடி கட்டடத்திற்குள் இருந்து கொண்டே ஒன்றிய அரசு கல்லெறிவது நாட்டின் இறையாண்மையை கேலி கூத்தாக்கிவிடும். இப்படி தான் தோன்றித்தனமாக செயல்படக்கூடியவர்கள் தான் சொந்த நாட்டு மக்களை அகதிகளாக்கும் வகையில் சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநாவில் பேசுகிறார்கள். இருபது கோடிக்கும் மேலாக இஸ்லாமிய சமூக மக்கள் இந்தியாவில் வசிக்கிறார்கள். ஆனாலும் மதவாத சக்தியான பாஜக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து அவர்கள் அச்ச உணர்வோடுதான் வாழ்ந்து வருகிறார்கள். பசுவின் பெயரால் சங் பரிவார், ஆர் எஸ் எஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளால் தலித்துகளும் இஸ்லாமியர்களும் கும்பல் படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். இனியும் இத்தகைய பயங்கரவாத செயல்கள் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் வழி அகதிகளாக்கப்பட்டு கூடுதலாக அரங்கேற்றப்படும். திறந்த வெளி சிறைச்சாலையில் சொந்த நாட்டு மக்களையே பாசிச அரசு சிறைப்படுத்தும். பெரும்பான்மை என்னும் பெயரில் விருப்பம் போல ஆளுவது, சிறுபான்மையின் உரிமைக்கு எதிராக செயல்படுவது ஜனநாயகத்திற்கு புறமானது மட்டுமல்ல, அது ஒரு பாசிச போக்காகும். நமது தேசம் பாசிசத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றாகவே இந்த சட்ட திருத்த மசோதா விளங்குகிறது. குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை மட்டும் விலக்கி வைத்துவிட்டு அவர்களுக்கு இங்கே இடமில்லை என்று கூறுவது வெளிப்படையான பாசிசத்தின் உச்சமாகும் என்கிறார் முனைவர் தொல் திருமாவளவன். முனைவரின் கூற்றில் உள்ள உண்மையை உணர்ந்து பாசிசவாதிகளுக்கு எதிராக ஒவ்வொரு ஜனநாயக சக்திகளும் தன்னெழுச்சியாக கிளர்ந்தெழ வேண்டிய தருணம் இது. இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழுகிற பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய நாடுகளிலிருந்து மத துன்புறுத்தல் காரணமாக இந்தியாவிற்கு வந்த வரும் இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு மட்டும் இந்திய குடியுரிமை கிடைக்க வழிவகை செய்யும் இச்சட்டம் மியான்மர், இலங்கை, மாலத்தீவு, பூட்டான், நேபாள் போன்ற தேசங்களிலிருந்து அடைக்கலம் தேடி இந்தியாவிற்கு வருபவர்களின் நிலையை தலைகீழாக்குகிறது. அதுவும் முஸ்லிம்களுக்கு, குறிப்பாக ரோஹிங்கியா முஸ்லிம்களுக்கு இந்திய மண்ணில் இடமே இல்லை என்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. மேலும் அவர், முஸ்லிம் நாட்டில் முஸ்லிம் மதமே அரச மதமாக இருக்கக்கூடிய நாட்டில் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்கிறார். அப்படியானால் இந்திய நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்களால் தான் இந்துக்களாக்கப்பட்ட தலித்துகள் மீது மனித தன்மையற்ற அத்துமீறல்கள் அரங்கேற்றப்படுகின்றன. இங்குதான் சாதியின் பெயரால் சாதிய ஆணவ படுகொலைகள் அரங்கேற்றப்படுகின்றன. குடிக்கிற தண்ணீரில் மனித மலத்தை கலக்கும் இழிவான செயலையும் இங்குள்ளவர்கள் தான் செய்கிறார்கள். இத்தகைய கீழ்த்தரமான செயல்களுக்கெல்லாம் பாசிசவாதிகளிடம் கள்ள மௌனமே பதிலாக இருக்கிறது. இந்நிலையில்தான் இவர்கள் முஸ்லிம் மதமே அரச மதமாக இருக்கக்கூடிய நாட்டில் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்கிறார்கள். பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் இம்மூன்று நாடுகளில் பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வசிக்கிறார்கள். அங்கே பாதிக்கப்படுவது அங்குள்ள சிறுபான்மை மதத்தை சார்ந்தவர்கள் தான். எனவேதான் நாங்கள் முஸ்லிம்களுக்கு குடியுரிமை வழங்கவில்லை என்று சொல்கிறார்கள். அதாவது இந்நாடுகளில் உள்ள ஷியா, போரா, ஹஷாரா முஸ்லிம்களும் மத ரீதியாக துன்புறுத்தப்படுகிறார்கள். பாகிஸ்தானில் அகமதியா என்ற ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள். அவர்களை அங்கே முஸ்லிம்களாகவே கருதப்படுவதில்லை. அவர்களும் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். உலகில் அதிகமாக ஒடுக்கப்படும் சிறுபான்மை குழுக்களில் முதன்மையானவர்களாக பர்மாவின் ரோஹிங்கியா முஸ்லிம்களை அடையாளப்படுத்துகிறது ஐநா. அவர்களும் இங்கே தஞ்சம் தேடி வந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை போன்றவர்களுக்கும் குடியுரிமை வழங்க இச்சட்டத்தில் வழி இல்லை. அதுபோலவே இன அடிப்படையில் தமிழர்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள். அருகாமையில் உள்ள நாடுகளை தான் இந்த சட்டத்தில் நாங்கள் சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் இலங்கையும் நமக்கு அருகாமையில் உள்ள நாடுதான். அங்கே அரச மதமாக பௌத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்ட மசோதாவின் நோக்கங்களில் விவரிக்கப்பட்டிருக்கும் அனைத்து விதமான தகுதிகளும் இலங்கையிலிருந்து இங்கே தஞ்சம் புகுந்திருக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் உள்ளன. ஆனால் அவர்களை இச்சட்டத்தில் உள்ளடக்கவில்லை. ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கக்கூடாது என்பதற்காகவே இலங்கை இப்பட்டியலில் சேர்க்கப்படவில்லை. மத அடிப்படையில் இஸ்லாமியர்களையும் இன அடிப்படையில் தமிழர்களையும் இந்நாட்டில் அந்நியர்களாக சித்தரிப்பதே இச்சட்டத்தின் நோக்கம். இச்சட்டத்தின்படி மதத்தின் அடிப்படையிலோ மொழியின் அடிப்படையிலோ இந்தியர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் ஏற்கனவே இம்மண்ணில் குடியுரிமை பெற்றவர்களும் நாங்களும் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் தான் என்பதற்கான சான்று ஆதாரங்களை காட்ட வேண்டும். ஆதாரங்கள் இல்லாத பட்சத்தில் ஒரு நாட்டினுடைய குடிமகனுக்குரிய அனைத்து விதமான அடிப்படை உரிமைகளும் பறிக்கப்பட்டு சொந்த நாட்டிலே அகதிகளாக வாழும் நிலை ஏற்படும். அந்த வகையில் பார்த்தோமானால் இச்சட்டம் முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரான சட்டம் அல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் எதிரான சட்டம். இந்த குடியுரிமை திருத்த சட்டமும் அதனை தொடர்ந்து வரவிருக்கிற தேசிய மக்கள் தொகை பதிவேடு, தேசிய குடியுரிமை பதிவேடு ஆகியவை நமக்கும் இந்நாட்டிற்கும் உள்ள தொடர்பினை வேறறுத்து சட்ட ரீதியாக ஒருவரின் குடியுரிமையை பறித்துவிடக்கூடியது. இந்த தேசிய மக்கள் தொகை பதிவேடு தான் தேசிய குடியுரிமை பதிவேடு தயாரிப்பதற்கான முதற்கட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியாவில் எவரெல்லாம் குடியுரிமை பெற தகுதியானவர் என்பதை வரையறுத்துள்ளது. அதன்படி ஒருவர் இந்தியாவில் பிறந்திருந்தாலோ அல்லது இந்தியாவில் உள்ள பெற்றோருக்கு பிறந்திருந்தாலோ அல்லது குறிப்பிட்ட காலம் வரை இந்தியாவில் வசித்திருந்தாலோ அவர் இந்திய குடியுரிமை பெற தகுதியானவராக கருதப்படுவார். ஆனால் இந்த தகுதிகள் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் குடியேறியவர்களுக்கு பொருந்தாது. அதாவது முறையான ஆவணங்கள், பாஸ்போர்ட், விசா போன்ற முறையான ஆவணங்கள் இல்லாமல் இந்தியாவிற்குள் நுழைந்தவர்கள், முறையான ஆவணங்கள் இருந்தும் அனுமதிக்கப்பட்ட காலத்திற்கு பிறகும் இந்தியாவில் வசிப்பவர்கள் சட்டவிரோத குடியேறிகளாக கருதப்படுகிறார்கள். இத்தகைய சட்டவிரோத குடியேறிகளை வெளிநாட்டவர் சட்டம் மற்றும் பாஸ்போர்ட் சட்டம் ஆகியவற்றின் கீழ் நாட்டிலிருந்து வெளியேற்றவோ அல்லது சிறைப்படுத்தவோ முடியும் என்கிறது. அசாமில் தேசிய குடிமக்கள் பதிவேட்டின் இறுதி அறிக்கை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தொன்னில் வெளியிட்ட போது அதில் பதிவு செய்து கொள்வதற்காக மூணு கோடியே முப்பது லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். ஆனால் வரைவு அறிக்கை வெளியிட்ட போது அதில் நாற்பது லட்சம் பேருக்கு இடமளிக்கவில்லை. அதன் பின்னர் வெளியிடப்பட்ட வரைவு அறிக்கையில் அது பத்தொன்பது லட்சமாக குறைக்கப்பட்டது. இதில் பல அரசு அதிகாரிகளும் உள்ளடக்கம். அசாமில் நிகழ்ந்த நிலைதான் நாளைக்கு நமக்கும் என்பதில் ஐயமில்லை. இச்சட்டத்தின் மூலம் நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பெற்றோருடைய பெற்றோர்கள் இந்நாட்டில் தான் பிறந்தார்கள் என்பதற்கான சார்ந்த ஆதாரங்களை நாம் காட்ட வேண்டி வரும். அதை காட்டினால் மட்டுமே நம்முடைய குடியுரிமை உறுதிப்படுத்தப்படும். அதாவது சுமார் ஐந்து தலைமுறையினரின் பிறப்பு சான்றிதழ்களை நாம் ஆதாரங்களாக காட்ட வேண்டி வரும். இந்நிலையில் இந்தியாவில் முதுகெலும்பாக திகழக்கூடிய கிராமப்புற மக்களின் நிலையை எண்ணி பார்க்க வேண்டும். இச்சட்டத்தின் பின்னால் உள்ள சூழ்ச்சி யாதெனில், இந்தியர்களை இந்துக்கள், இந்துக்கள் அல்லாதவர்கள் என பிரித்து சனாதன தர்மத்தை இந்தியாவில் மீண்டும் நிலைநிறுத்துவதை. அதற்கு பகடக்காயாக முதலில் முஸ்லிம்களை பயன்படுத்தப் போகிறார்கள். அதன் பிறகு சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் போன்ற மத சிறுபான்மையினரை குறிவைப்பார்கள். அதைத் தொடர்ந்து அவருடைய கவனம் தலித்துகள் மற்றும் ஆதிவாசிகள் மீது திரும்பும். இறுதியாக பார்ப்பானிய மேலாதிக்கம் தலைவிரித்தாடும். அவர்களின் இறுதி லட்சியமான இந்து ராஷ்டிரம் இந்தியாவில் நிறுவப்படும். இதற்கான அஸ்திவாரம் தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம். இச்சட்டம் இஸ்லாமியர்களை அச்சுறுத்துவதாக இருந்தாலும் நாளை இதனால் அதிகமாக பாதிக்கப்பட போவது இந்துக்களே. காரணம், இந்தியாவின் பெரும்பான்மை மக்கள் இந்துக்கள் தான். ஜெய்பீம்.